அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி இந்திராணி. எல்லோரும் நல்லா இருக்கீங்களாங்க? நானும் இங்கே நல்லா இருக்கேன். இந்த வாரம் வந்து காய்கறிகள் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மார்க்கெட் போனோம். நம்ம மார்க்கெட் போகிறதுனால வந்து என்ன பயன் இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, கடைங்களில் வந்து டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்குறது வந்து ஒரு நாளைக்கு வந்து எனக்கு எப்படியும் வந்து 80 ரூபா 100 ரூபா ஆகிடுது. அதனால் வந்து நம்ம வாரத்துக்கு ஒரு முறை வாங்குற மாதிரி பிளான் பண்ணி போயிருந்தோம். இந்த வாரம் கிருத்திகை வரதுனால அதுக்கும் சேர்த்து வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாரம் எங்கள் வீட்டில் நான்வெஜ் கிடையாது. ஏன்னா வந்து வீட்டில் பையன் வந்து காவடி எடுக்க போகிறாங்க. அதனால் வந்து வெறும் வந்து காய்கறிகளில் வந்து இந்த வாரம் போக போகுது. அது எப்படி வந்து நம்ம அந்த பணத்துலேயும் வந்து மிச்சம் படுத்தலாம், என்ன மாதிரி காய்கள் வாங்கலான்ற டிப்பை வந்து நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். நான் வந்து ஃபுல்லாக வரும் பாருங்கள் பூண்டு, அது வாங்கலை. அது வந்து 250 ரூபாய். அது நான் வந்து திரிப்பூண்டுன்னு சொல்லுவாங்க பாருங்கள், அதுதான் வாங்கியிருக்கேன். அதில் வந்து நம்ம ஒரு 50 ரூபா சேவ் பண்ண முடியும். வெங்காயம் 50, அதே மாதிரி நம்பர் 1 குவாலிட்டி வந்து 100 ரூபாய்க்கு வந்து 1.5 கேஜி அப்படி இருக்குது. பெங்களூரில் இந்த வாரம் ஃபுல்லு காய்கறிகள் நிறைய ரேட்டு. அதில் வந்து நான் வந்து நம்பர் 3 குவாலிட்டியோட வந்து வெங்காயம் வாங்கியிருக்கேன். அது வந்து அழுவி போகிறதோ அது மாதிரிலாம் இல்லை, நல்லாயிருக்கும். இந்த தோலெல்லாம் வந்து இருக்காது, ஒரு நல்லாயிருக்கும். ஆனால் வந்து ரொம்ப சொல்கிற மாதிரி எல்லாம் கெட்டு போன மாதிரிலாம் இருக்காதுங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். அதை வாங்கியிருக்கேன். அது 100 ரூபாய்க்கு 3 கேஜி அப்படின்னு சொல்லி வாங்கினோம். இதே மாதிரி வாழைக்காவும் கூட 15 ரூபாங்க ஒன்று. அதே நல்லா நல்லா மோட்டாக முத்தி போனது நல்லா இருக்குது. அந்த மாதிரி வாங்கினா 20 ரூபா ஒன்று. நம்ம இதே போதும் அப்படின்னு சொல்லிட்டு 2 வாங்கியிருக்கோம். எல்லா காய்கறியுமே வந்து 1/4 கிலோ அரை கிலோ அந்த மாதிரி தான் வாங்கினது. நான் 1 கிலோலாம் வாங்கவே கிடையாது. பீன்ஸு பார்த்திங்கன்னா 1/4 கிலோ 30 ரூபா அந்த மாதிரி ரேட் இருந்தது. நான் உங்களுக்கு காய்கறிகளோட லிஸ்ட்டு போட்டு காமிக்கிறேன். இதில் என்ன டிப் இருக்குது நம்ம இன்றைக்கி அப்படின்னு சொன்னாக்கா, நம்ம வந்து கடைக்கு போகிறோம், காய்கறிலாம் வாங்கின்னு வரோம் அப்படின்னு போகாமல் சீசனல் காய்கள் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்து அதுதான் வந்து கம்மி ரேட் இருக்கும், அந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கலாம். இப்போ வந்து கேரட் வந்து சீசன், அதான் வந்து விலை கம்மியாக இருக்கும், அது வந்து நம்ம அதிகமாக வாங்கிக்கலாம். நான் வந்து அதை அரை கிலோ வாங்கியிருக்கேன். அது விலை ஜாஸ்தி இருக்கிறது 1/4 கிலோ அந்த மாதிரி வாங்கிக்கலாம். நம்பர் 1 ஆச்சுங்களா. நம்பர் 2 என்ன அப்படின்னாக்கா, இப்போ வந்து மழை சீசன்றதுனால தக்காளி, வெங்காயம், பூண்டு இதெல்லாம் ரேட்டு இருக்கும். அதை வந்து நம்ம 2 வாரத்துக்கு ஆகிற மாதிரி பார்த்துக்கணும். பார்க்கணுன்னா கொஞ்சம் சிக்கனமாக பார்த்து நம்ம செலவு பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம 3 கேஜி 100 ரூபா, அப்புறமா வந்து பூண்டு வந்து 180 கொடுத்து வாங்கியிருக்கோம். இதை வந்து நான் 2 வாரம் வர மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி பார்ப்பேன். வெங்காயம் வந்து எக்ஸ்ட்ரா இன்னொரு கேஜி வாங்க வேண்டியதாக வரும், அதை நெக்ஸ்ட் வீக் பார்த்துக்கலாம். ஒவ்வொரு கருவேப்பிலை அப்படின்னு பார்த்தா நம்ம ஊரில் தமிழ்நாட்டில் இருக்கிற ரேட்டை விட இங்கே ரொம்பவே அதிகம் தாங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, கருவேப்பிலை 5 ரூபா, 3 ரூபா, 4 ரூபாய்க்கெல்லாம் நாங்கள் ஊரில் வாங்கியிருக்கோம். ஆனால் இங்கே வந்து எப்படின்னா 10 ரூபா, 15 ரூபா ஒரு கட்டு. நான் ஃபஸ்ட்டு காமிச்சிட பாருங்கள், அதுதான் வந்து நான் 10 ரூபா கொடுத்து தான் வாங்கியிருக்கோம். உங்களுக்கு காய் ரேட்டெல்லாம் பார்த்துக்கிறேன். இது மொத்தம் வந்து ஒரு 700 ரூபா அப்படி ஆச்சு.
இதில் இன்னொரு டிப்பு என்ன அப்படின்னா, நம்ம என்னெல்லாம் காய்கறிகள் வாங்கி வந்திருக்கோமோ அதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி மெனு பிளான் பண்ண போகிறோம். இது வந்து எல்லாருக்கும் வந்து இன்றைக்கி என்ன சமைக்கலாம், மத்தியானத்துக்கு என்ன சமைக்கலாம், நாளைக்கு என்ன சமைக்கலாம், இன்றைக்கி இந்த டிஃபன் ஆகிடுச்சு, நாளைக்கு என்ன, இந்த யோசனை பண்ணுறதே வந்து எனக்கு நிஜமாக வந்து தலைமண்டையே வெடிச்சிடும் அப்படின்னு சொல்லலாம். அதிலிருந்து நான் எப்படி வெளியே வந்தேன் அப்படின்னா, இந்த மெனு பிளான் பண்ணுறது, காய்கள் எல்லாம் என்னென்ன தேவையோ அதெல்லாம் வாங்கின்னு வந்துட்டு உக்காந்து என்னென்ன காய்கள் இருக்குது, எது வந்து கொஞ்சம் சீக்கிரம் அழுகுற மாதிரி வரும் இல்லைங்களா, சீக்கிரம் வந்து இந்த பாவக்காய், அதுக்கப்புறமா வந்து இந்த புதினா வந்து கொஞ்சம் சீக்கிரம் போடும், அதெல்லாம் சட்னி அரைக்கிறது, இது மாதிரி வந்து மெனு பிளான் பண்ணிக்குவேன். எது வந்து கொஞ்சம் சீக்கிரமாக கெட்டு போகிற மாதிரி இருக்கோ அதை வந்து டெய்லியும் முதல் திங்கள் செவ்வாழை வரா மாதிரி பார்த்து அதை சமைச்சிடுவேன். உங்களுக்கு வந்து இன்றைக்கி நான் டிஃபனு, லஞ்சு, டின்னரு உங்களுக்கு மண்டேலேருந்து சாட்டர்டே வரைக்கும் வந்து என்ன செய்யலாம் அப்படின்ற மெனு வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு மேலே வந்து நான் சொல்லியிருந்தேன், நம்மளுடைய டெய்லி வந்து என்னென்னலாம் வந்து நம்ம பண்ணுறோம், உங்களுக்கு வந்து கொஞ்சம் மோட்டிவேட்டாகவும் இருக்கும், இதை பற்றி போடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதனால தான் வந்து இந்த வீடியோ இன்றைக்கி நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து டிஃபனுக்காக பார்க்குறோம், இட்லி சாம்பார் சட்னி. நான் வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னா, டிஃபன் கூட வந்து நம்ம கூட சத்தானதாக என்ன சாப்பிட்றோன்றது ரொம்பவே முக்கியம். அதனால் வந்து இந்த சிறுதானிய வகைகள் வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு 500 ரூபாய் தான் ஆகுது. ஒரு அரை கேஜி வந்து ரெட் ரைஸு, அரை கேஜி வரகு, அரை கேஜி தெனை, அரை கேஜி வந்து நம்ம மாப்பிள்ளை சம்பான்னு வரும். இந்த மாதிரி வந்து வாங்கி வச்சுக்கோங்க. சிறுதானியம், கம்பு இதெல்லாம் மாதிரி ஒரு ஆஃப் ஆஃப் கேஜி இல்லை கால் கால் கிலோ கூட வாங்கி வச்சுக்கோங்க. இட்லி சாம்பார் அன்னைக்கு வந்து ரெட் ரைஸ் கஞ்சி. ரெட் ரைஸ் என்ன பண்ணுவேன்னா மிக்சிக்கு போட்டு கொஞ்சம் நொய் குருணை மாதிரி அரைச்சி வச்சுப்பேன். அது வந்து நைட்டு ஊற வச்சுட்டுனா காலையில் ஒரு டம்ளர் கஞ்சி. என்னுடைய 10 வயசு பையன்லேருந்து பெரியவன் நாங்கள் வரைக்கும் ஒரு 3 இட்லி 2 இட்லி சாப்பிட்டு ஒரு டம்ளர் கஞ்சி குடிக்கிறது வழக்கம். டைம் இல்லைன்ற அன்னைக்கு கொஞ்சம் மிஸ் ஆகலாம், ஆனால் கண்டிப்பாக நம்ம ஏதாவது ஒரு கஞ்சி இருக்கும். தோசை அப்புறம் டொமேட்டோ கொஜ்ஜு பண்ணிவிட்டு அதுக்கு வரகு கஞ்சி, ராகி புட்டு ஒரு நாள் பண்ணுவேன், அன்றைக்கி வந்து தெனை கஞ்சி. பொங்கல் வந்து பண்ணுவேன். வரகு பொங்கல் பண்ணுற மாதிரி இருந்தாக்கா மாப்பிள்ளை சம்பா கஞ்சி வரும். இல்லை நான் வந்து ஒரு அரிசி போட்டு பண்ணுறேன்னா இந்த மாதிரி நம்ம மாற்றி பண்ணிப்போம். ஒரு முறை வந்து வரகு பொங்கல் இல்லை அரிசி பொங்கல் இந்த மாதிரி பண்ணிப்பேன். லெமன் ரைஸ் பண்ணிட்டுனாக்கா அதுக்கு சட்னி தேவைப்படும். எங்கள் வீட்டில் சாப்பிடுவாங்க புதினா சட்னி, அதுக்கு ராகி கஞ்சி, கேழ்வரகு கஞ்சி. பூரி சாட்டர்டே வந்து ஆஃப் டே தான் இருக்கும் குழந்தைங்களுக்கு, அதனால் வந்து ஒரு நாள் பூரி பண்ணிடலாம். இந்த வாரம் வந்து இப்படி தான் வந்து நான் menu PLAN பண்ணியிருக்கேன் டிஃபனுக்காக. அதே மாதிரி மத்தியானம் நம்ம லஞ்சுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த எனக்கு காய்கறிகளே வந்து 700 ரூபாய்க்கு வந்து வாங்கியிருக்கேன் அப்படின்னா எவ்வளோ நாள் வருதோ பார்க்கலாம் நம்ம வாங்கியிருக்கிற காய்கறி. எனக்கு கிருத்திகை வந்து வீட்டில் பூஜை இருக்குது, அதனால் அதுக்கும் சேர்த்து தான் காய்கறிகள் வாங்கியிருக்கோம். அதனால தான் வந்து இவ்வளோ அதிகமான இல்லாக்காட்டி எனக்கு அவ்வளோ வந்து பட்ஜெட்டில் அவ்வளோ காசு வராது. அதனால் லஞ்சு வந்து புலாவ், நம்ம vegetable ரைஸ்ன்னு சொல்லுவோம், அதுக்கு வந்து கேர்டு. ரெண்டாவது நாள் வந்து நூக்கல் சாம்பார், இல்லை கத்திரிக்காய். இங்கே வந்து எல்லா காயும் ஒன்று ஒன்று போட்டு தான் சாம்பார் பண்ணுவாங்க. பெங்களூரில், இங்கே கர்நாடகாவில் அப்படி தான் சாம்பார், ஏன்னா அப்படி தான் செய்கிறாங்க, அதனால் அப்படி செஞ்சுருவோம். அன்றைக்கி கேரட்டு பொரியல். அப்புறம் வந்து மூணாவது நாள் எண்ணெய் கத்திரிக்காய், அதுக்கு வந்து நம்ம ரைஸ் நல்லா இந்த மழை சீசனுக்கு நல்லா இருக்குங்க. அன்றைக்கி வந்து முட்டைக்கோஸ் பொரியல். ஒரு நாள் வந்து முளைக்கட்டிய குழம்பு, அன்றைக்கி வந்து ரைஸு, பாகக்காய் பொரியல், கீ ரைஸு, எக்கு குழம்பு. எங்களுக்கு வந்து இந்த வாரம் நான்வெஜ் இல்லைன்றதுனால வந்து முட்டை கூட நம்ம செய்ய போகிறதில்ல. நம்ம வந்து பன்னீர் வந்து அன்றைக்கி நம்ம ஆப்ஷனாக வந்து வேறு மாற்றிருக்கோம், அன்றைக்கி வாங்கிக்கலாம். அதே மாதிரி கிள்ளி போட்ட சாம்பார், கீரை குழம்பு. சாட்டர்டே ஆனால் மத்தியானம் கிள்ளி போட்ட சாம்பார் இருக்கும், இல்லை கீரை குழம்பு இருக்கும். அதுக்கு வந்து அப்பளம். ஏன்னா வாரம் ஃபுல்லாக காய்கறி பொரியல் சாப்பிட்ருப்பாங்க, குழந்தைங்களும் வந்து அதுவே அப்படின்னு பண்ணுவாங்க. அதனால் ஒரு நாள் மட்டும் அப்பளம். நைட்டு வந்து டின்னர் பார்க்கலாம். சப்பாத்தி, தால். தால் அப்படின்னா அது நான் உங்களுக்கு ஒரு நாள் ரெசிபி போட்டு காமிக்கிறேன். நம்ம பொங்கல் பருப்பு வச்சு ஒரு தால் நல்லா இருக்குங்க சப்பாத்திக்கு. அதே மாதிரி ராகி களி ஒரு நாள் பண்ணுவோம். அன்றைக்கி வந்து வெண்டைக்காய் போட்டு கடையல் பண்ணுவேன். உங்கள் வீட்டில் அந்த மாதிரி சாப்பிட்டாங்கன்னா இந்த மெனு வந்து பாருங்கள். இல்லை ஆப்ஷனாக நீங்கள் வேறு கூட எழுதி வச்சுக்கோங்க. அப்போனாலும் டென்ஷன் இருக்கிறதில்ல என்ன செய்யணும் அப்படின்ட்டு. சப்பாத்தி, பீர்க்கங்காய் கூட்டு, கடலைப்பருப்பு போட்டு கூட்டு, தோசை, அப்புறமா வந்து அதுக்கு டொமேட்டோ எக்கு போட்டு, எக்கு வந்து நம்ம செய்கிற இல்லாததுனால அன்றைக்கி வந்து கடலை மாவு சாம்பார் வந்து நான் வேறு எழுதியிருக்கேன். உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் எக்கு கூட போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து உப்புமா. உப்புமா வந்து டின்னர் நைட்டில் வந்து சூடு சூடாக உப்புமா பண்ணிட்டா எல்லாருமே சாப்பிட்றாங்க. ஏன்னா உப்புமா பிடிக்காதுன்னு சொல்ல மாட்டாங்க. கேரட்டு, பீன்ஸு அதை போட்டு நீங்கள் ஒரு கட் பண்ணி தனியாக ஒரு பாத்திரத்தில் வேக வச்சுட்டு நம்ம உப்புமா தண்ணி ஊற்ற சொல்ல இந்த காயும் போட்டு பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். இல்லை அப்படியே எண்ணெயில் வதக்கி கூட பண்ணலாம், உங்கள் விருப்பம். அதையும் ஒரு நாள் ரெசிபி காமிக்கிறேன். ரைஸு, ரசம். ஏன்னா ஒரு உப்புமா வந்து வயிறு ஃபுல்லாக ஆகாது அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் ரசம் ரைஸு சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் செஞ்சுக்கலாம் ஆப்ஷனாக. சப்பாத்தி இல்லை கட்டி களிங்க, முளைக்கட்டிய குழம்பு. இதுதான் வந்து டின்னராக வந்து நான் இன்றைக்கி எழுதி வச்சுருக்கேன். இது வந்து என் கிச்சனில் வச்சுருவேன் இந்த நோட் புக்கு. இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி எனக்கு அந்த டென்ஷன் இல்லாமல் இருக்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வாரத்தோட மெனுவும் என்னுடைய காய்கறி செலவும் இப்படி இருக்குது. நீங்களும் வந்து இந்த மாதிரி எழுதி வச்சு பண்ணுவீங்களா, இல்லாட்டி வந்து அப்படியே செய்வீங்களா? காய்கறிங்க இந்த மாதிரி எது கிடைக்குதோ, எது விலை கம்மியாக இருக்கோ அந்த மாதிரி வாங்கி செய்யலாம். இப்போ எல்லாம் நான் க்ளீன் பண்ணிவிட்டு நான் இப்போ ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன் ஃப்ரிட்ஜில். தக்காளி கழுவிட்டு நீங்கள் எடுத்து வைங்க. அப்புறம் வந்து புதினா, கொத்தமல்லி, அப்புறமா இஞ்சி வந்து நம்ம பாரம் இஞ்சின்னு சொல்லுவாங்க பாருங்கள், அதுதான் வாங்கியிருந்தேன். இஞ்சியை பேஸ்ட் பண்ணி கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கொத்தமல்லி எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம்.